இப்போ தான் இந்த வெடிகள். முந்தைய என்ன பொந்தாளி வெடிகளும் இப்படி வெடிகளும் தானே ஞாபகம் இருக்கு தானே உங்களுக்கு?
ஆமா, அப்பா வெடி வெடிக்க போற.
பொந்தாளி வெடிகள் தெரியுமா என்னன்னு சொல்லி? பிளாக் மிஷின் பிளாக்கில் வந்து நடுவில் தோண்டிட்டு நெருப்பு குச்சி எல்லாம் அடைஞ்சு போட்டு சுவரில் ஒன்று அடிப்போம். ஞாபகம் இருக்கா?
இங்க
அப்ப அந்த மற்ற
இப்போ
ஹாய் பை.
வெடியும் இருக்கு, அந்த கீழே போட்டா டமாண்டு வெடிக்கும், அது தெரியுமே.
இதெல்லாம் இப்போ தானே வேர்க்க அந்த வடிகள். நாங்கள் இப்போ எங்கள் காலத்தில் வந்து சீன வடிலாம் ஒன்று ரெண்டு தானே, மற்றெல்லாம் இந்த வெடிகள் தான்.
அப்பா அந்த வெடியை தெரியுமா? அந்த தூக்கி போட்டா அப்படியே வெடிக்கும் கீழே.
இங்க அக்கா சத்தம் போட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வெடி வெடிக்க போற பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு பட்டாசு கொளுத்தி செலிப்ரேட் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
அப்பா வெடி கொடுத்த போற பாருங்க. இப்ப கொடுத்துக்கோ கொடுத்துக்கோ.
அது மறந்துட்டேன். எல்லாருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்க வெடிக்கிற பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வெடிச்சாரு. உங்களுக்கு சரியா வெடிக்கல.
இது நானே கொளுத்துறேன்.
இங்க ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க வெடிச்சாரு. உங்களுக்கு தெரியுமா?
இதில் வா.
வெடிச்சாரு, அப்பா தான் பிடிச்சவர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த இப்ப ஈக்குவானம் பார்த்துருக்குறீங்களா? இந்த ஈக்குவானத்தை நீங்க
ஈக்குவானம் விட போகிறோம். எனக்கு என்ன பயன்தான் ரஜினி பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீக்கு விட போறப்பா.
ஈக்குவானம் அப்படியே
மேலே போதா வீட்டுக்கு வந்து பார்ப்போம்.
வீட்டுக்கு வந்து என்ன செய்ய வருதுங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்க வேற அப்பாவை
அப்பா பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் பயந்தோடு இருக்கிறோம், என்ன நடக்க போகுதுண்டு வாங்க பாப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இது மேலே போய் அப்படியே டமாண்டு படிச்சிரும்போ எனக்கு பார்க்கறது. அப்படிதான் சொல்றாங்க கடைக்காரங்க. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க
ஏன் வெடிக்கிறீங்க?
சரி.
வெடி
அல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட அப்போ இப்படியே குடிச்சு இப்படி எல்லாத்தையும் விடு.
அது கிட்டருண்டா கிட்டருண்டா கண்ணுகளை வந்து அந்த வெடி விழும், கண் பார்வையே போயிடும்.
இப்படி
சின்ன பிள்ளைய கவனம்.
கொடுத்த போல
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்பாவுக்கு வெடி விழுத போற என்ன நடக்க போகுது அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்
அந்த முடியாது.
எங்க ஊர்ல நீ சரி.
அங்க விடு.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வெடிச்சு தாண்டி இப்படித்தான் வெடிக்கும் இது. ஐயோ, வெடிக்க போகுது.
இந்த வெளியே.
அப்பா தப்பிச்சு. அப்பாடி. எல்லாமே.
வீட்டுக்கு வர தெரியல பாப்போம்.
பாத்தீங்களா? இதான் இதுண்ட ஃபேமஸ் வெடி.
எனக்கு வாங்கிடலாம்.
எங்கண்ட ஃபேமஸ் வெடி இது. சங்கு சக்கரம் மாதிரி சுத்திட்டு போகும். அப்ப இதுக்கு சங்கு சக்கரம் தானே பேர்?
அட்டை.
அட்டை.
ஹாய் பஸ். அட்டவானம் சுத்த போன.
அட்டவான பட்டாசு. அது அட்டை மாதிரி சுருண்டு இருக்கும்.
சரி, கீழே உண்ட மோத.
அடியால அட்டையை தொட்டி.
அக்கா,
அடியால முட்டி.
தெரியலையம்மா.
கீழே எப்படி குனி.
நீங்க தடியால தொட்டிங்கண்டா அது அட்டை சுருளும். அப்படித்தான் இது. இது அட்டை வானம் பட்டாசு. 1 2 3 சட்னாங்கு.
என்ன செய்யுங்க?
உங்களுக்கு காட்டுறேன்.
6 7 8 9 10.
எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வெடிக்குது பாருங்க. வீடு.
அப்பா, இந்த வீடு வந்து தெரியுமே.
அப்பா இருக்க தாங்க, ஒரு தாங்க, எல்லாருக்கும்
Hi friends. Hi friends.
பாத்தீங்களா? இது இப்படி இடிச்சு போட்டு கையில வச்சிருக்கு. அப்படியே அப்படியே புசுக்குண்டு போயிட்டு.
தள்ளு. தெரியுதா நீங்க பேசுறது?
ஓ, தெரியுது.
தள்ளு தள்ளு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வெடிக்க போறேன். ரீக்கு வானம் பத்திக்கிச்சு பத்திக்கிச்சுடா. அங்க போய் பிடிச்சாங்க.
போட்டுது அப்படி.
அங்க ரெக்கார்ட் மாதிரி போடுது உலகத்து குத்தி விட்டுது.
அப்படியே வெடிச்ச சத்தம் மட்டும் கேட்குது.
அக்கா, நான் வந்து
அடுத்தது இந்த இது வெடிக்க போறோம். டக்கு டக்கு.
அக்கா, நான் வந்து இப்படி.
இது என்ன பேருன்னு
அக்கா வந்து நான் இப்படி. அப்பா, நான் வந்து இப்படி வந்து போனேன்.
ஐயோ, பத்திக்கிச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா அப்பா, இதுக்கு என்ன பேர்?
மொத்தம்.
இது மத்தாப்பா. இது மத்தாப்பு வடி. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு தெரியாதுன்னு இப்ப நாங்க எல்லாருக்கும் தெரியும் சொல்ல போறோம்.
மத்தா. மத்தா மத்தா மத்தா.
ஐயோ ஐயோ, ரெண்டு ஈ காணத்தை குத்தி வச்சுக்கிறார். ரெண்டும் போய் படக்குன்னு வெடிக்க போகுது. ஐயோ, சொல்லவே தேவையில்லை, எங்க போக போகுதுன்னு.
தண்டது.
இது அந்த பூச்சாட்டிக்கு வச்சுட்டு இந்த இது இருக்குது இல்லை, அதை எரிச்சு விட்டா அப்படியே இப்படி வரும். இந்த இப்படி இப்படி பிடிக்கலாம். இது மட்டும்தான் இங்கே வராது. இங்கே மட்டும்தான் வந்து இது வெடிக்கும். அங்க பாருங்க. அப்படி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதான் அண்ட் போயிடுச்சு.
ஓகே, வா வா, குடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெடிக்க போறோம், வெடிக்க போறோம். இது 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 அப்ப வெடிக்க போறேன்.
அப்பா பாவமா நிக்கு.
வாங்க வாங்க, நானும் பிடிச்சிட்டு பாப்பா.
இதை பிடி. அப்படி.
அப்பா பிடிச்சு பாருங்க.
நேராக பிடி, நேராக பிடிப்பேன். அங்கே பிடி, நீ முன்னுக்கு. நேராக பிடி, நான் பிடிப்பேன்.
ஹாய் வந்தா. எப்படி பிடிச்சிங்க?
அப்ப எப்படி?
இதா இதா ஓடி.
ஆ? இன்னொன்று பிடிக்க போறோம் அப்பா. அப்பா, இன்னொன்று பிடிக்க போறோம்.